Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் திருந்திட்டதா சில செய்தி குறிப்புகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் bilawal bhutto, பாகிஸ்தான் பீப்புள் பார்ட்டியோடைய பிரசிடெண்ட், அவர் சமீபமாக அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது அல் ஜசீராவுடைய நிருபர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்தியா மேலே நடத்தப்பட்ட பல பயங்கரவாத தாக்குதலில் உங்களுடைய இருக்கக்கூடிய உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள், குறிப்பாக ஹஃபீஸ் சயீத், மசூத் அசார், இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இவங்களோட மேலே இருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்கும்போது 26/11 அந்த தாக்குதல் அப்போ 2008 ஹஃபீஸ் சயீதை வந்து இவங்க ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி, பாகிஸ்தானுடைய பொருளாதார நிபுணர், அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு போய் ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சாங்க. அதன் பிறகு இந்த ட்ராமாலாம் நடந்தது. இதுக்கு பிலாவல் பூட்டோட பதில் என்ன அப்படின்றதான் ரொம்ப இங்கே இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுது. நாங்கள் வந்து எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டோம். யாருக்கு? ஹஃபீஸ் சயீத் 26/11 LET master mind, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மசூத் அசார், ஜெய்ஷ் முகமது புல்வாமா தாக்குதலுடைய மாஸ்டர் மைண்ட். இந்த ரெண்டு பேருடைய நாடு கடத்தலுக்கு பாகிஸ்தான் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காது. ஆனால் நீங்கள் சட்டப்பூர்வமான ப்ராசஸையும் லீகல் ப்ராசஸ் மற்றும் டிப்ளமேட்டிக் ப்ராசஸை ஃபாலோ பண்ணணும். அந்த ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டோம் அப்படின்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மசூத் அசாரை பற்றி குறிப்பாக ஒரு கேள்விக்கு, எனக்கு தெரிஞ்சு மசூத் அசார் வந்து பாகிஸ்தானில் கிடையாது, மசூத் அசார் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கான். இது ரெண்டாவது. அதன் பிறகு இந்த பேட்டிக்கு பிறகு எங்கே என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹஃபீஸ் சயீதோடைய பையன், இவன் அடுத்த லெவல் ஆஃப் தீவிரவாதி, பயங்கரவாதி. இவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த மாதிரி சட்டம் தெரியாமல் bilawal bhutto பிதற்றிட்டு இருக்கிறாரு, நாங்கள் வந்து இது எங்கள் அப்பாவெல்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ராடிட்லாம் பண்ணக்கூடாது, நாங்கள் வந்து ஒரு மத தலைவர், எங்கள் தந்தை வந்து மக்களை வழி நடத்தக்கூடிய ஒரு மத தலைவர், இது வந்து இக்னரன்ஸ் ஆஃப் லா, சட்டம் தெரியாமல் bilawal bhutto பிதற்றிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதன் பிறகு அவங்க நாட்டில் சில சாம்பிளுக்கு சில போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்த மூணு விஷயம். ஒன்று, ஹஃபீஸ் சயீத் நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம், மசூத் அசாரை நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். இந்தியா எங்கள்கிட்ட கரெக்டாக டிப்ளமேட்டிக் ப்ரொசீஜரு சட்டப்படி எல்லாம் பண்ணாங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. ஆனால் வந்து மசூத் அசார் இங்கே இல்லை, இங்கே பாகிஸ்தான்லேயே கிடையாது, அவன் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கிறான். நாங்கள் வேணால் இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஆப்கானிஸ்தான்லேருந்து அவனை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போது இந்த ரெண்டுமே இவன் ஹஃபீஸ் சயீதோடைய பையன் தலா சயீத், இவன் லஷ்கர் இ தொய்பாவோடைய next rung of terrorist leader. இவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து இவன் எங்களுக்கு சட்டம் தெரியாமல் bilawal bhutto பதட்டிட்டு இருக்கிறாரு, அவருக்கு சட்டம் சரியாக தெரியல, எங்கள் தந்தை வந்து ஒரு மத குரு, மக்கள் பாகிஸ்தான் மக்களை வழிநடத்துறதே வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இது. ஆர்மி சைலண்ட்டாக இருக்குது, இதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. உலகத்துக்கே தெரியும் இந்த ரெண்டு பயங்கரவாதிகள் ISI தான் இயக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாவல்பூர், அங்கே இருக்கக்கூடிய சுபான் அல்லா அப்படின்ற அந்த மஸ்ஜித் காம்ப்ளெக்ஸ், இங்கே தான் ஹஃபீஸ் சயீதோடைய ஹெட் குவார்ட்டர் இருக்குது. அதை தான் நம்ம குறிப்பிட்டு குறி வச்சு ஆப்ரேஷன் சிந்தூரில் முதல் நாள் தாக்கணும். கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான தீவிரவாதிகள் அந்த இடத்துலையே கொல்லப்பட்டாங்க. அவங்களோட இறுதி சடங்குக்கு இவங்களுடைய போலீஸ் ஐஜி, மிலிட்ரியில் இருக்கக்கூடிய ஜென்ரல்ஸ், அங்கே இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்லேருந்து எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டதை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நம்ம நிறையா பேசியிருக்கோம். இப்போ இங்கே ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் இவங்க இந்த நேரத்தில் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு ஒரு பப்ளிக் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், நீங்கள் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து ஹஃபீஸ் சயீதையும் மசூத் அசாரையும் ஒப்படைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பக்காவாக கேர்ஃபுல்லாக பிலாவல் பூட்டோக்கு கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்டை bilawal bhutto படிச்சுட்டு இருக்கார். ஏன்னா இவங்களோட ஸ்ட்ராட்டஜி, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, FATF உடைய ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸோடைய கன்வீனிங் பாடி இப்போ இந்த மாதம் கூட போகிறாங்க. இந்தியா கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து அதுக்கு தேவையான எவிடன்சஸை கொடுத்து பாகிஸ்தானை மீண்டும் FATF grey லிஸ்ட்டில் கொண்டு போகணும் அப்படின்றத பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 22ல் வெளியில் வந்தாங்க, 2018 உள்ளே போனாங்க, கிரே லிஸ்ட்டில் 22ல் வெளியில் வந்தாங்க. இப்போ மீண்டும் ஆப்ரேஷனுக்கு சிந்தூருக்கு பிறகு இவங்க மேலே இருக்கக்கூடிய மானிட்டரிங் அப்படின்றது கடுமையாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நாங்கள் இந்த ரெண்டு இப்போ இன்சிடெண்ட்டுமே பழைய இன்சிடெண்ட்டு, நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறோம். இந்த இடத்துல இவங்க எங்கேயுமே பஹல்காம் தாக்குதலில் இந்த பயங்கரவாதிகள் சம்மந்தப்பட்டாங்கன்னு ஒத்துக்கல. பழைய இன்சிடெண்ட் 2018, 2008 அதற்கு முன்னாடி நடந்த பயங்கரவாத தாக்குதலில் சம்மந்தப்பட்ட இந்த ரெண்டு பேரையுமே நாங்கள் ஒப்படைக்கிறதுக்கு ரெடி. ஸோ நாங்கள் வந்து கோஆப்ரேஷன் பண்ணுறோம்ட்டு. அப்படி உங்கள் நாட்டில் பயங்கரவாதிகள் இருந்தால் அவங்க மேலே சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, பாதிக்கப்பட்ட நாடுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களா, கோஆப்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்றது FATF grey லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, United Nation General Assembly, SCO summit, இந்த மாதிரி குளோபல் ஃபாரம்ஸில் இவங்க உள்ளே போனாலே இவங்களை பார்க்குறது வந்து ஒரு பயங்கரவாத நாடுன்ட்டு அந்த குளோபல் பர்செப்ஷனை அப்படியே கொஞ்சம் மாற்றி bilawal bhutto அவங்க ஊர்லேயே அதிகமாக படித்த ஆள், அமெரிக்கா யூகேல படிச்சுட்டு வந்த ஆள். ஸோ bilawal bhutto மாதிரியான ஒரு ஆளை வச்சு ஒரு மாடரேஷனாக நாங்கள் வந்து சட்டப்படி நடக்கப்படக்கூடிய ஒரு நாடு தான், நாங்கள்லாம் திருந்திட்டோம், திருந்தி மாறிட்டோம், நாங்கள் பழைய ரவுடி கிடையாது, அந்த பொறுக்கித்தனம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு இமேஜ் லாண்ட்ரிங் நம்ம சொல்லுவோம். அந்த இமேஜ் லாண்ட்ரிங் பண்ணுற வேலையை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிப்ளமேட்டிக் ஈக்குவலன்ஸ் வந்து கிரியேட் பண்ணுறது. டிப்ளமேட்டிக் ஈக்குவலன்ஸ்ன்றது நாங்கள் கோஆப்ரேட் பண்ணுறோம், நாங்கள் சட்டப்படி எல்லாமே நடவடிக்கை எடுக்க தயார், நாங்கள் ரெண்டு பேரையும் ஒப்படைக்கவே தயார், ஆனால் இந்தியா வந்து எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேன்றாங்க, இந்தியா எங்ககிட்ட இது பண்ண மாட்டேன்றாங்கன்ட்டு. ஸோ இந்த விஷயம் தெரியாத இல்லை தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து மாற்றி பேசக்கூடிய மேற்குலக ஊடகங்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு சமதளத்தை கொடுத்து இந்தியாவுக்கு இவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இந்தியா தான் எடுத்துக்க மாட்டாங்கன்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவை உள்ளே கொண்டு வருது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாலாவது பாயிண்ட்டு, உள்ளே இருக்கக்கூடிய சிவில் வர்சஸ் மிலிட்ரி. இது ஓரளவுக்கு இப்போ பாகிஸ்தான் இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் இராணுவ ஆட்சி இருந்தது. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது அசீம் முனீர் அப்படின்ற தனிநபர் ஆட்சி. இதில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது. நம்மளுடைய செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸு மீண்டும் இராணுவ ஆட்சி, மீண்டும் இராணுவ ஆட்சின்றாங்க. இராணுவத்துக்குள்ளேயே அவங்க விமானப்படை தளபதியே எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல, இந்த 84 மணி நேரம் நடந்த யுத்தத்தில் நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணோம், இந்திய பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்ற முணுமுணுப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஐஎஸ்ஐயோடைய நேரடி ஆதரவில் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜேஇஎம் ஜெய்ஷ் முகமதோடைய தலைவர்களை, இந்த பயங்கரவாதிகளை ஹேண்ட் ஓவர் பண்ணோம் அப்படின்ற போது சிவிலியன் கவர்மெண்ட் நல்லது, மிலிட்ரியோடைய ஆளுமை குறிப்பாக அசீம் முனீரோட இதுதான் அப்படின்றது ஒரு லோக்கல் பாலிடிக்ஸும் கொடுக்கறது. இந்த மாடரேட் பாகிஸ்தானிஸ்ன்னு ஒரு 1% இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெரேட்டிவ். நாலாவது இவங்க அஞ்சாவது இவங்க பில்ட் பண்ணுற நெரேட்டிவ் என்னென்னா, நாங்கள் எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி, ஆனால் எங்கள் நீதிமன்றங்கள் இந்த மாதிரியான ஒரு இதில் இயங்கிக்கிட்டு இருக்கு, இந்த நீதிமன்றங்கள்லாம் சரி கிடையாது, எங்களால் பிரச்சனை கிடையாது, அரசால் பிரச்சனை கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய சட்டம், இங்கே இருக்கக்கூடிய நீதித்துறை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஜுடிஷியரி மேலே ப்ளேம் ஷிஃப்ட் பண்ணுறது. ஆறாவது, ஒரு எக்ஸ்பைரியான ப்ராடக்ட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வீட்டில் ஏதோ வாங்குறீங்க, ஒரு எக்ஸ்பைரி ஆச்சு இல்லை கிட்ட வந்துருச்சுன்னா தூக்கி போட்டுருவீங்க, சாப்பிட மாட்டீங்க. ஸோ செலக்டிவ் சாக்ரிஃபைஸ்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. பாகிஸ்தானுடைய இந்த ஸ்ட்ராட்டஜின்றது இதுக்கு கடந்த காலகட்டங்களையும் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒரு 3 நாள் கழிச்ச போட்ட வீடியோவில் அதை சொல்லியிருந்தோம், நிச்சயமாக இந்த ஆஃபர் எடுத்துக்கிட்டு இவங்க வருவாங்க அப்படின்ட்டு. அதே தான் இப்போ எக்ஸாக்டாக நடந்திருக்குது. மசூத் அசார், ஹஃபீஸ் சயீத் போன்றவங்களுக்கு ஷெல்ஃப் லைஃப் முடிஞ்சு போச்சு. இவங்கெல்லாம் வயதாகிட்டாங்க, ரிட்டையர்டு பயங்கரவாதிகள். இவங்களால் பெரிய லெவலுக்கு இந்தியா மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய கேப்பபிலிட்டியில் அடுத்த ஆட்களை கொண்டு வரணும் அப்படின்ற போது இவங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு 2 பேரோட உயிரை தூக்கி இந்தியாட்ட கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துங்க, ஏதோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மாறிட்டோம், நாங்கள் திருந்திட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவை வந்து செட் பண்ணுறது. ஸோ இது வந்து சூழ்ச்சியோடைய உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் பயந்துட்டாங்க, அவங்க வந்து நமக்கு வந்து இந்த பயங்கரவாதிகளை கொடுக்குறாங்க அப்படின்றதுலாம் கிடையாது. டிப்ளமேட்டிக்காக இந்த சொன்னக்கூடிய இந்த 6 காரணங்களுக்காக தான் பாகிஸ்தான் இன்றைக்கி தேதிக்கு இந்த ட்ராமாவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா என்றைக்குமே இந்த ட்ராமாவை நம்பக்கூடாது. இப்போ அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜியுமே அதில் இருக்குது. அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, 2 பேரை நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் பேச்சு நடத்தி தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவையும் பாகிஸ்தானும் மீண்டும் ஹைஃபனேஷன் சொல்லக்கூடிய ஒரே பிராக்கெட்டில் கொண்டு வருது. அதன் மூலியமாக தங்களுக்கு வேண்டியதை சாதிக்க வேண்டியது அப்படின்றது அமெரிக்காவுடையது. சைனா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஐநா சபையோட பெர்மனன்ட் மெம்பராக இருக்கிறதுனால செக்யூரிட்டி கவுன்சிலில் தலா சயீதை அதே மாதிரி அப்துல் ராஃப் அஸ்கர் 2 பேருமே மசூத் அசாருடைய பையன் மற்றும் தம்பி, இவங்க 2 பேரையும் யூஎன் டெசிக்னேட்டட் டெரரிஸ்டாக கொண்டு வரத்துக்கு சைனா இது வரைக்கும் முட்டுக்கட்டை போடுறாங்க. ஸோ இந்த வீட்டோ மெம்பர் என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக ஆதரிக்க மாட்டாங்க. எங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும், எங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொல்லி அடுத்தடுத்தது அந்த அந்த வாய்தா வாங்குறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா கோர்ட்டில், அது மாதிரி போஸ்ட்போன் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது ஜிசிசி கல்ஃப் கண்ட்ரீஸோட லோனு, கோஆப்ரேஷன் கவுன்சிலோட லோனு, அதே மாதிரி ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க், இந்த எல்லா இடத்துலையும் போகும்போது நாங்கள் கோஆப்ரேட் பண்ணுறோம், நாங்கள் பயங்கரவாத நாடாக ஒரு காலத்தில் இருந்தோம். இதுக்கு முன்னாடி இவங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஒரு காலத்தில் இந்த மாதிரியான கேவலமான வேலைகளெல்லாம் நாங்கள் அமெரிக்காவுக்காக பண்ணிக்கிட்டு இருந்தோம், சோவியத்துக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக, அந்த மாதிரியான ஓப்பன் பேட்டிலாம் பார்க்க முடியுது. ஸோ இவங்க புதுசாக நாங்கள் மாறிட்டோம், எங்களுக்கு வந்து எதுவுமே நாங்கள் பழைய மாதிரி கிடையாது, நாங்கள் வந்து திருந்தி வாழ்கிறோம், இந்த பயங்கரவாதிகள்லாம் இந்தியா கோஆப்ரேட் பண்ணிச்சு எங்ககிட்ட பேசுச்சுன்னா நாங்கள் ஒப்படைக்க தயார். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல். நம்ம இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிரியம் பண்ணுறாங்க, பாகிஸ்தான் திருந்திருச்சு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கிளியர் கட்டாக உங்களுக்கு தெரியுது. இந்த பயங்கரவாதிகளை நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கணும்னா 2009 அப்போ யூபி அரசாங்கம் இருந்தபோதே அவங்களால பண்ணியிருக்க முடியும். அவ்வளோ அழுத்தம் கொடுத்தும் இவங்க பண்ணலை. இன்றைக்கி பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு இன்றைக்கி இவங்க பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. 4-5 வருடம் கழித்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எவனையோ ஒருத்தனை ஆஃபர் பண்ணிவிட்டு எங்களுக்கு மீண்டும் தண்ணீர் கொடுங்க, எங்கள்கிட்ட மீண்டும் இயல்பாக இருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவையும் இன்டர்நேஷ்னல் சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல நாங்கள் வந்து மாறிட்டோம், எங்களுக்கு உண்டான லோன்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு மெயினாக இப்போ பிரச்சனை வந்து FATF இதுவும் தான். அப்படி தப்பி தவறி இவங்க 2 பயங்கரவாதிகள் யாராவது ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளே சேர்ந்து இது பண்ணுவாங்க. அந்த மொத்த கும்பலுமே இவங்களுக்கு அகெயின்ஸ்டாகும். பட் சில இடங்களில் இவங்க யாரை வேணால் விற்பாங்க. இந்த பயங்கரவாதிகள்லாம் இவங்களுக்காக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, விற்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இந்தியா ஒரு சிறு வேலை கொடுத்தா அவங்க விற்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அடுத்தது இவங்க என்ன பண்ணுவாங்கன்ற ஜியோ பொலிட்டிக்கல் மூவை பார்த்துட்டு பேசுவோம். உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.